வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலைகளையும் ஏன் உருவாக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதற்கான தேடலும் அதற்கான நம்பிக்கையும் உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்குன்றனால தான். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலுமே சொல்கிறேன், எதை தேடுறோமோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் எந்த சிந்தனையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, நீங்கள் என்ன ஆகிறதுக்காக ஒவ்வொரு முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அதற்கு ரிலேட்டடான ரிசல்ட்டை தான் நம்ம பார்ப்போம். அதில் கிடைக்கக்கூடிய தோல்விகளாகட்டும் அல்லது தாமதங்களாகட்டும் தடங்களாகட்டும், இவை அனைத்தும் காரணம் இல்லாமல் வர கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் உங்ககிட்ட கொடுக்க கொடுக்க, அதாவது கஷ்டங்களாகட்டும் வேதனைகளாகட்டும் தடங்களாகட்டும் தடைகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் நீங்கள் ஃபேஸ் பண்ண பண்ண இன்னும் நீங்கள் மெருகேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னும் நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இனி உங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றி இத்தனை தோல்விக்கும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியாக அமையும். அந்த பிரம்மாண்டமான வெற்றியை அப்படியே தக்க வைத்து கொள்வதற்கான சில விதிமுறைகளையும் இங்கே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏறுகிறான், இறங்குகிறான், ஏறுகிறான், இறங்குகிறான், இப்படி மாறி மாறி ஒருத்தனுடைய லைஃப்பில் மாற்றங்கள் இருந்துட்டு இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனாய் நாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்போவுமே என்னுடைய லைஃப் நல்லா இருக்கணுங்க அப்படின்னு தான். எந்த காலமாக இருந்தாலும், அதாவது லாபத்தை அடையலினாலும் நஷ்டத்தை அடையாமையாவது இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு சாமானிய மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, சாமானிய ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய கணிப்புகளை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. 2026 எப்படி அமைத்து கொள்ள போகிறோம் அப்படின்றதுக்கான தெளிவு இப்போவே நம்மக்கிட்ட ஆரம்பமாகணும். என்ன நம்ம அடுத்த வருஷம் பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்க போகிறோம், இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணணும், அதில் என்னென்ன தவறுகளை செஞ்சுட்டோம், எதெல்லாம் தெரியாமல் பண்ணிட்டோம், எதெல்லாம் மாற்றிக்கணுன்ற உங்கள் வாழ்க்கைக்கான முழுமையான ஒரு அனலைஸ் இங்கே தேவை. இங்கே நம்ம எதை எதையோ பற்றி யோசிக்கிறோம், எதை எதையோ பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறோம். முதல்ல நம்ம வாழ்க்கையை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். முதல்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், என்ன விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கிறோம், சரிதானா அப்படின்ற நம்ம வாழ்க்கை மீது யார் யாரெல்லாம் அவங்கவுங்க லைஃப் மேலே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக தன்னிடம் உள்ள தவறுகளை எல்லாமே சரி பண்ணிட்டு இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு முன்னேற்றத்திற்கான வழிகளை கையில் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலைகளையும் அவரவர்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லார் வீட்டுக்குமே போயிடுச்சு. எல்லாருமே இன்னைக்கு வாங்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி தான் நான் சொல்லுவேன் நீங்கள் வாங்குங்கன்னு. அதுக்கப்புறம் நம்ம இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே வாங்கினவங்கள்ட்ட திரும்ப வாங்குங்கன்னு நம்ம சொல்லவே இல்லை.
அவங்களே தான் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணி ஐயா எங்களுக்கு தீந்துருச்சு, எங்களுக்கு 5 பாக்கெட் வேணும், 10 பாக்கெட் வேணும்னு வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இது இந்த தயாரிக்க 15 நாள் ஆயிருது காய வச்சு ரெடி பண்ணி. அதனால் இருக்கும்போதே டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 10 நாள் 15 நாள் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? சரி, மகர ராசிக்காரர்கள் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் அதிகமாக பார்க்க வரப்போ தெரிய வரக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் நம்ம இந்த தற்போது இந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களையும் வச்சு தான் இந்த பிரபஞ்சம் ரீதியாக கிடைக்கக்கூடிய சில பலன்களையும் வைத்து தான் நம்ம எல்லா கணிப்புகளையுமே கொடுக்குறோம். அதனால தான் எல்லாருக்குமே இது கனெக்ட் ஆயிடுது. அப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 2025 ஆரம்பிக்கிற முன்னாடி போன வருஷம் நிறைய எதிர்பார்ப்புகளோட, ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க அந்த 2025 நல்லபடியாக இருக்கும்பா, இத்தனை வருஷம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இந்த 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 அடுத்த வருஷத்தில் 2025 நம்ம லைஃப் நல்லபடியாக மாறிடும்பா, சனி பகவான் பிடியிலேருந்து வெளியே வந்து இப்போ நமக்கான எல்லா ஒரு முன்னேற்றத்துக்கான பாதையை நம்ம பிடிக்க போகிறோம், நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போகிறோம்னு நிறைய பேர் அதற்கான எதிர்பார்ப்புகளை வச்சுருந்தாங்க, நிறைய நம்பிக்கைகளை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டதா, அவர்கள் நினைத்தது நடந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பணும்னா இதில் சிலருக்கு நல்ல மாற்றங்கள் கிடைத்தாலும் பலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே மகர ராசிக்காரங்க அதே அந்த அந்த சிலந்தி வலைக்குள்ளே மாட்டிட்டு இருக்கிற மாதிரி இன்னுமே அது அந்த ஒரு மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்காங்க, அந்த மனக்கவலைகளில் தான் இருக்காங்க. இன்னுமே அந்த தொழிலே ஆகட்டும் வேலையிலே ஆகட்டும் தான் நினச்ச மாதிரி இன்னும் அந்த திருப்தியான மனநிலை, இந்த வேலை இந்த தொழில் நான் திருப்தியாக இருக்கேன்ப்பா, எனக்கு இந்த சம்பளம் எனக்கு திருப்தியாக இருக்குப்பா, ஒவ்வொரு வருஷமும் எனக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குப்பா என்னுடைய லைஃப்பை பற்றி. இந்த ஒவ்வொரு வருடமும் முடியிறப்ப ஒவ்வொரு மனிதனும் திரும்பி பார்க்கணும், போன வருஷம் இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷத்தை விட எது எதுலாம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கும், உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி, சிந்தனைகள் ரீதியாகவும் சரி, எல்லா விதத்துலையுமே நம்ம கால்குலேட் பண்ணணும். போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்ம எப்படி இருந்திருக்கோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், எதெல்லாம் பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் தவறுகள் செஞ்சிட்டோம், எதெல்லாம் தெரியாமல் நடந்துருச்சு, இனி நம்ம அதெல்லாம் நடக்காமல் இருக்க இனி அடுத்த வருஷம் என்ன முடிவெடுக்கணும், என்ன சிந்தனை தேவை அப்படின்ற ஒரு பட்டியல் இடக்கூடிய ஒரு மைண்ட் செட் இங்கே இருக்கணும். ஐயா அந்த பட்ஜெட் போட்டு தான் குடும்பத்தை நடத்தணும்பாங்களே, அதே போல தான் கட்டுப்பாடுகளை போட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நடத்தி ஆகணும். இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும், இதை தான் செய்யணும், இதை தான் பேசுவேன், இங்கே இவங்க மத்தியில் நான்லாம் நிற்க மாட்டேன், இவங்களுக்கு நடுவில் நான் இந்த விஷயங்களை பேச மாட்டேன்னு சொல்லி இங்கே நம்ம வாழ்க்கைக்கான விதிமுறைகளை இங்கே நிறைய வகுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சில நபர்களிடம் நம்ம சில விஷயத்த சொல்லக்கூடாதுன்னா நம்ம எப்போவுமே சொல்லக்கூடாது.
ஏன்னா இங்கே எல்லோரும் நமக்கு நல்லதை நினைப்பவர்களா அப்படின்னு கேட்டால் மகர ராசிக்காரங்க வாயிலேருந்து வர ஒரே வார்த்தை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள், நான் பல பதிவுகள் அந்த வார்த்தைகளை சொல்லிட்டேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பினவங்க, எல்லாருமே நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் மகர ராசிக்காரங்க. ரொம்ப வெள்ளந்தியான மனிதர்கள். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டாங்க, எந்த கெட்டதும் நினைக்க மாட்டாங்க. ஏன் எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க இவங்க. ஆனால் இவங்க சூழ்நிலையை யாரும் புரிஞ்சுக்கிட்டு இவங்க கஷ்டத்துக்கு யாரும் கை கொடுத்து பக்கத்தில் வந்து நின்று இருக்க மாட்டாங்க. இதனால தான் மகர ராசிக்காரங்க மனசுடைஞ்சு போகிறாங்க. எப்பா எனக்காக யோசிக்க யாருப்பா இருக்கிறா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே அந்த கேள்வி கேட்டுக்குவாங்க. மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுக்காக நல்லதை கொடுக்க, உங்களுக்காக யோசிக்க மனிதர்கள் இல்லைன்னாலும் உங்களுடைய நல்ல மனசுக்கு இந்த பிரபஞ்சம் உங்கள் சொந்த பந்தமாக, உங்கள் நண்பனா, உங்கள் மனசாட்சியாக, உங்கள் சொந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் அதனால தான் சொல்லுவேன், நல்லவர்களுக்கு 1008 சோதனை வரலாங்க, உச்சகட்ட சோதனை கூட வரலாம், என்னடா வாழ்க்கை அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், கடவுளும் இந்த பிரபஞ்சமும் உங்களை கைவிடவே விடாது. நீங்கள் நல்லதை எதிர்பார்த்து போகிறவர்கள், அதான் சொல்கிறேன், நல்லவங்களாக இருக்கிறதும் இந்த காலத்தில் முக்கியம்தான். அதே போல் நல்லவர்களாக இருந்தாலும் சில விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம நல்லவர்களாக இருக்கோன்றதுக்காகவே எதுவுமே இங்கே நம்மளுக்கு வந்து உடனே நம்மளுக்கான எல்லா விஷயத்தையும் யாரும் கொடுத்துருவ மாட்டாங்க. நம்ம போய் ஏதாவது ஒன்று பண்ணுன்னு போய் நின்னாலும் உடனே அதை யாரும் நமக்காக வந்து பண்ணி தரவும் மாட்டாங்க. சரிங்களா? அப்போ இங்கே நல்ல மனிதர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கை முறையை எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி ஒரு விஷயத்தில் நம்ம முன்னேறி வரணுன்ற அந்த வாழ்க்கைக்கான கட்டுப்பாட்டு விதிமுறைகளையும் இங்கே ஒவ்வொரு மனிதனும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதனால தான் நான் மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் கொடுக்குறப்ப நான் சொல்கிறேன், ஐயா நீங்கள் நல்லவங்களாக இருந்து மட்டும் போதாது, நீங்கள் 4 திசையிலும் பார்வைகள் வைத்து எச்சரிக்கையுடன் உஷாராக பொழைச்சிக்கணும் இந்த காலத்தில். சரிங்களா? அப்படி இருந்தால் தான். இல்லைன்னா பாருங்கள், ஆல்ரெடி இந்த ராசிக்காரங்க லைஃப்பில் ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க, ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்த்துருப்பாங்க. அதுதான் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்கனாவே அதுதான், ஏதோ ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க லைஃப்பில். ஏன்னா அதுதான் அவங்க தான் ஆரம்பத்துலேருந்தே அந்த மைண்ட் செட்டில் தானே இருக்காங்க. எல்லோரும் நம்மள மாதிரி தான் யோசிப்பாங்க, எல்லோரும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் வாழ்க்கை பாடம் என்ன அவங்களுக்கு அப்படியே டக்குன்னு காட்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த உன்ன மாதிரியே எல்லாரும் கிடையாது அப்படின்றது தான் ரிசல்ட்டாக இருந்திருக்கும். இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஆகவே மகர ராசிக்கார நண்பர்களே, 2026 உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கணுன்றதை இப்போ நீங்கள் ஒரு பட்டியல் போடுங்க. நியாயமான கோரிக்கைகள் என்னென்னலாம் நடக்கணும், இவ்வளோ நாள் ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை, யாருனால் நடக்கலை, இதெல்லாம் விட்டுருங்க. இனி நடக்கணும். இனி நீங்கள் நினைத்த அந்த ஒவ்வொரு நல்ல மாற்றங்களும் லைஃப்குள்ளே வர ஆரம்பிக்கணும். அதற்கு காரணம் நீங்களா, அதற்குடைய மூல காரணமே நீங்களாக தான் இருக்கணும்.
நான் அதனால தான் ஒரு விஷயத்தை எப்பவுமே ஆழமாக நம்புகிறேன். ஒரு மாற்றம் நம்ம லைஃப்பில் வரணும், நல்ல ஒரு மாற்றம் நம்ம லைஃப்பில் வரணும். ஆனால் அந்த நல்ல மாற்றத்துக்கு காரணம் நம்மளாக தான் இருக்கணும். மற்றவங்களா இருக்கிறத விட நம்மளாக தான் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுடைய முடிவுகளால், உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய சிந்தனையால் உங்கள் லைஃப்பில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை விட வேல்யூ எதுவுமே கிடையாது, அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம லைஃப் எவ்வளோ முக்கியன்றது நமக்கு தான் தெரியும், இங்கே மற்றவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கிறோம், என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம், எந்த சுச்சுவேஷனில் ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்றத யாருமே இங்கே யோசிக்க மாட்டாங்க. இதை நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம், நம்ம எப்படி யோசிக்கிறோன்றதை இங்கே யாரும் யோசிக்கவும் மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க சொன்னாலும். சரிங்களா? அப்போ இங்கே நமக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம தான் அதுக்கான பிள்ளையார் சொல்லியை போட்டு ஆரம்பம் பண்ணி வைக்கணும். அப்போ மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனியும் மனதளவில் அழுத்தங்கள் வேண்டாம். இனியும் பழசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. பழசை நினச்சி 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 உண்மை சொல்லுங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்கார நண்பர்களே, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்கள் மனசில் பழசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்களா இல்லையா? கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் உண்மை சொல்லுங்கள். ஆமானா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். பழசை போட்டு நீங்கள் இன்னுமே மனசில் அதிகமாக குழப்பிட்டு இருக்கீங்க. அந்த ஞாபகங்கள், அந்த அதிர்வலைகள், அந்த குழப்பத்தை இன்னும் நீடிக்க வச்சுட்டு இருக்கு. இந்த ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறப்ப சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஐயா இந்த பழைய விஷயங்கள் இன்னுமே எங்களை மனதளவில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, மறக்க முடியல அப்படின்றது. ஐயா மறக்கக்கூடிய நபர் நீங்கள் கிடையாது. மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டாவே காலம் ஃபுல்லாக அதை நினச்சி பார்த்து பார்த்து இவங்க பல முறை உதவி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணங்கள் கொண்ட நீங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயத்தை மட்டும் எப்படி நீங்கள் மறந்துடுவீங்க? எதையுமே அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டீங்க தான். ஆனால் இங்கே எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லதை கொடுக்குதா இல்லையான்றதையும் நம்ம இங்கே யோசிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு மனதளவில் குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் தரக்கூடிய கசப்பான கடந்த கால சம்பவங்களை மறப்பது மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவிலும் உடலளவிலும் நல்லது. வேற வழி இல்லை, இதுதான் நீங்கள் யோசிச்சாகணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேங்க, பணம் போட போகிறேங்க அப்படின்னா பெரும்பாலும் பொதுவான பலன் வச்சு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய தொழில்கள் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஸ்மார்ட்டாக தான் யோசிக்கணும். எடுத்தோன்னே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன், இவங்களை நம்பி போடுறேன், அவங்கள நம்பி போடுறோம், கூட்டு தொழில் 4 பேர் சேர்ந்து பண்ணுறோம், 5 பேர் சேர்ந்து பண்ணுறோம், தயவு செஞ்சு அதெல்லாம் அப்படிலாம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துருங்க. இந்த தசாபுத்தி, தற்போது நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்றதையும் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. ஏன்னா என்ன கேட்டால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க மற்றவர்களை எப்போ ஆழமாக அந்த தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பண ரீதியாக நம்ப ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இழக்கக்கூடிய மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நடக்கிறத பார்க்குறாங்க. ஆகவே பணம் சார்ந்து, தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து எப்பவுமே மனிதர்களிடம் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். சரிங்களா? சனி பகவான் நல்லதையும் கொடுப்பாரு, கெட்டவர்களுக்கு கெட்டதையும் கொடுத்து சோதனைகளை கொடுத்து திரும்பி நல்லவனாக மாற்றி ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ உங்களுக்கு இவ்வளோ நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட வேதனைகள், சோதனைகளில் கடவுள் கொடுத்த ஒரு அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் விலை மதிப்பே இல்லாதது. அதுதான் இனி உங்கள் லைஃப்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுதான் உங்களுக்கு இனி உற்ற தோழன். அனுபவமாக இருந்து உங்கள் பக்கத்தில் இருந்து இருந்து இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, ஏற்கனவே நம்ம லைஃப்பில் இதெல்லாம் நடந்திருக்குன்னு உங்களுக்கு அவ்வப்போது உணர்த்தி கொண்டே இருக்கும். அதை கரெக்டாக மைண்டில் பிடிச்சி அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்த நிலைமைக்கு வந்திருக்க. பெரும்பாலும் எந்த ஒரு எதிர்கால திட்டத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம் மகர ராசி நண்பர்களே. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் எந்த விஷயத்தையும் அதிகமாக வெளியில் சொல்லாதீங்க. நீங்கள் சொல்லாமல் செய்யுங்க. நீங்கள் போய் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் சொல்லிடுறீங்க, நான் இதை பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன், நான் இப்படி செய்ய போகிறேன், அப்படி செய்ய போகிறேன். ஏங்க கேட்குறவங்களாம் என்னங்க, எல்லாருமே நல்லதாங்க நினைக்கிறாங்க உங்களுக்கு. அப்பாடா இவங்க வந்து சொல்லிட்டாங்கப்பா, இவங்க நினைக்கிறது நல்லபடியாக நடக்கட்டும், மனசார நடக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கட்டும்னு எத்தனை பேர் நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? தெரியாது. பதில் கேட்டிங்கன்னா தெரியாது தான். ஒரு சில உறவுகள் நம்மளுக்காக உண்மையாக யோசிக்கலாம். மற்றபடி வர்றவங்க எல்லாரும் நம்ம லைஃப்பில் வர்றவங்க போகிறவங்க எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வளர ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரிஞ்சாவே அவங்க அவங்க பார்வையே அதிகமாக படுங்க. அவங்களே நிறைய கண் பார்வைகள்லாம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இவங்க தான் நல்ல சொந்த பந்தம், இவங்க தான் நல்ல நட்பு வட்டாரங்கள்னு நம்பிட்டு இருக்கிறவங்களே கூட ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய நண்பன் அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப பெரிய உயரத்துக்கு வளர்றான்றப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு பொறாமை வருது. இது மனித இயல்பா அல்லது இது ஒரு இயற்கையான விஷயமா, இதை மாற்ற முடியாதான்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா உண்மையிலுமே தனக்கான நபர்கள், தன் பழகிய நபர்கள், ஒரு சொந்த பந்தம், நண்பர்களாகட்டும், இவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற ஒரு சில நபர்களும் இருக்காங்க. எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் பொறாமப்படாமல் நல்லா இருக்கட்டும்னு மனசார நினைக்கிற நபர்களும் இந்த காலத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல. அதனால தான் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாதுன்னு நான் சொன்னேன். இனிமேலாவது மகர ராசிக்காரங்க இனி உங்கள் லைஃப்பில் அடுத்து என்ன நடக்கணுன்றதை நீங்கள் உணர்த்துங்க. நீங்கள் வெளியில் 4 பேர்த்திட்ட சொல்கிறீங்கள, அதை பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள 100 வாட்டி சொல்லிக்கோங்க அதை. அதுதான் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட 100 வாட்டி சொல்லுங்க, அதுதான் நடக்கும். ஆனால் நீங்கள் எதை பண்ணுமோ அதை பண்ணாமல் நீங்கள் போய் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, சொந்த பந்தக்கிட்ட, அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன், நான் இப்படி வளர்ந்துருவேன், நான் இந்த நிலைமைக்கு வந்துடுவேன், எனக்கு இவ்வளோ லாபம் வரும், இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன்னு யார் யார்கிட்டலாம் சொல்லக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்பி போய் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிடுறீங்க. அதை கேட்குறவங்க உடனே மனசுக்குள்ளே, ஓ இவன் இப்படி வந்துருவானோ அப்படி வந்துருவானோ, அது நடக்கிறதுலாம் எப்படி நல்லதாக நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் நெகட்டிவாக யோசிக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
அதனால் மகர ராசிக்கார நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. அதனால தான் இந்த பதிவுகள்லாம் உங்கள் கண்ணில் படுது. காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் நீங்கள் உங்களை முதல்ல கொஞ்சம் செதுக்கிக்கணும், செதுக்கணும் உங்களை. நீங்கள் இப்படி தான் இருக்கணும். ஒரு இப்போ நான் சொன்ன உங்களுக்கு ஐயா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. தொழிலுக்கான நபர்கள்கிட்ட தொழிலுக்கான ரீதியாக பேசலாம். ஆனால் சும்மா நீங்கள் தேவையில்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு எதையும் போய் அதிகமாக பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க. இப்போ இந்த கட்டுப்பாட்டு விதிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த ஜென்மம் முழுக்க நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும், ஏன்னா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே அந்த நல்ல வழிமுறைகளை எப்போவுமே லைஃப் லாங் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண கற்றுக்கோங்க. நம்ம வளர்ந்துட்டோம்பா, நம்ம முன்னேறிட்டோம்பா, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நீ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் பண்ணலான்னு மட்டும் என்றைக்குமே நினச்சிடாதீங்க. இங்கே ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கான கர்மாக்கள் நிச்சயம் நமக்கு பல மடங்கு நமக்கு வந்து தான் சேரும். ஆகவே எப்பேற்பட்ட உயரத்திற்கு வளர்ந்தாலும் பணிவு மேலும் மேலும் அதிகரிக்கணும், நல்லதை தேடக்கூடிய எண்ணங்கள் மேலும் மேலும் அதிகரிக்கணும், கட்டுப்பாடுகளை எப்போதும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும். இங்கே கட்டுப்பாடு இல்லாத வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை பிரேக் இல்லாத வண்டி மாதிரிங்க. அது ரொம்ப டேஞ்சர், கண்ட மேனிக்கு போயிடும் வேக வேகமாக. ஆனால் கட்டுப்பாடுடன் வாழக்கூடிய மனிதர்கள் இந்த காலத்தில் அது தேவை, கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அதே போல் உடல் ரீதியாக மகர ராசிக்காரங்க சுவர் இருந்தால்தான் சித்திரம், அதை மட்டும் மறந்துடாதீங்க. உடம்பை எப்போவுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. மனசை முதல்ல தெளிவாக வச்சுட்டிங்கனாவே உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் மனசுலேயே குழப்பம், மன அழுத்தம், தூக்கமின்மை இதெல்லாம் இருந்துட்டு இருக்கிற வரைக்குமே சாப்பிடவும் தோணாது, டைமுக்கு தூக்கம் வராது, டைமுக்கு சாப்பிட மாட்டீங்க. இதுவே அப்புறம் உங்களுக்கு உடல் அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமையான எப்பவுமே சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எப்பவுமே தினந்தோறும் காலையில் காகத்திற்கு உணவு வைப்பதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? எக்காரணத்திலும் எக்காரணத்துக்காகவும் எங்கேயுமே நேர்மை கண்ணியம் தவறாமல் நடந்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். சனி பகவானுடைய அந்த பார்வை எப்பவுமே இருக்கும் உங்கள் மேலே. அதனால் ஐயோ அப்பா சனி பகவானுடைய பார்வை இருக்கா, அது இப்போ எனக்கு கஷ்டம்தானா வரும்னுலாம் நினச்சிடாதீங்க. சனி பகவான் அற்புதமான பல நல்லதை செய்யக்கூடியவர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம தெரியாமல் தான் நிறைய பேர் சனி பகவானுடைய இது வந்துருச்சுனாவே ஐயோ அப்படின்னு பயந்துக்கிறாங்க. நல்லதையும் நிறைய கொடுப்பார்.
சரிங்களா? ஆகவே மகர ராசிக்காரங்க இந்த 2026 உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கணுன்றதை நீங்கள் முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க. எனக்கு இது நடக்கணும், நடந்தே தீரணும், நான் அதுக்கான நபராக மாறிட்டு இருக்கேன், அதுக்கான தகுதியை நான் வளர்த்துட்டு இருக்கேன், அதுக்கான சிந்தனைகளை நான் அதிகமாக விதைச்சிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு அந்த விஷயத்தை நீ கொடுத்து தான் ஆகணும்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஆர்டரை போடுங்க. அந்த நல்லது உங்கள் லைஃப்பில் வந்து சேர்றதுக்கான தேடலும் அதற்கான அந்த அதிர்வலைகளும் உங்ககிட்ட உருவாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. படிப்படியாக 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 அது உங்களை பயணிக்க வைக்கும். ஒரு கட்டத்தில் நீங்கள் நினச்ச இடத்த உங்களை அடைய வைக்கும். ஒவ்வொரு நல்லதாக பெற்றுக்கொண்டே வாருங்கள். மகர ராசிக்கார நண்பர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து நில்லுங்க. ஒரே நாளில் ஒரே நைட்டில் அற்புதம் நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே எந்த ஒரு விஷயத்துக்குமே நேரம் காலம் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டாதான் அதற்கான வேலைப்பாடுகள் சரியாக முடியும். அவசர அவசரமாக ஒன்று கிடைக்கணும்னு நினச்சோம்னா அது முழுமையாக கரெக்டாக வந்து சேராது. ஆகவே மகர ராசிக்காரர்கள் 2026, ஏன்னா 2025 எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க. ஆனால் இந்த 11 மாதம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஆனால் இனி வரக்கூடிய அடுத்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக தான் இருக்கணும். உங்களுடைய சுயஜாதத்தில் சில குறைபாடுகளே இருந்தாலும் ஒரு மனிதனாக நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியை எடுத்து தான் ஆகணும். அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் நடைமுறையில் சாத்தியம். இதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் வந்து நம்ம பதிவு பார்க்க வந்தாலுமே சரி, ரொம்ப டிப்ரெஷனில் பார்க்க வந்தாலோ கோவத்தில் பார்க்க வந்தாலோ எப்படி நீங்கள் பார்க்க வந்தாலும் பதிவை பார்த்து முடிக்கும்போது உங்கள் மீது உங்களுக்கே ஒரு ஆழமான நம்பிக்கை உருவாகும். ஏன் இந்த பதிவை இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் வந்து நம்ம கண்ணில் பட வச்சான்ற உண்மையும் உங்களுக்கு தெரிய வரும். அப்புறம் பாருங்கள், நீங்களே உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்கால வடிவமைப்பை வடிவமைக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? ஆகவே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நம் எதிர்காலத்திற்கான பாதைகள். அதனால தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு சில பேர் ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் கூட நம்ம சொல்லுவோம், ஐயா ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருக்கணும், அவங்க எல்லாருமே கேட்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பங்கு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய மனசில் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னுடைய செயல், என்னுடைய பேச்சு, என்னுடைய முடிவு இவை யாவும் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ என்றைக்குமே தடையாக வராது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.